வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட கட்சியின் செயலாளர் நாயன் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன். இன்று ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், புலத்தில் குறிப்பாக சுவிஸ் நாட்டில் இருக்கிற மக்கள் இதை தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. என்னவென்றால், நாளைய மறுதினம், இப்போ நாளைய நாள் ரெண்டாம் தேதி எட் எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எமது தேசிய தலைவர் இறந்ததாக கூறி சில கும்பல்கள் சில கும்பல்கள் அதாவது கும்பல்னு ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு துணையாக நின்று செயல்பட்டு கொண்டிருக்கிற, உளவு பார்த்து கொண்டிருக்கிற, இப்போ தாயத்தில் யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த யுத்தம் புலத்தில் இருக்கிற கட்டமைப்பை உடைக்கிறது தான். அதுக்காகத்தான் சில கும்பல்களை புனர்வாழ்வை கொடுக்காமல் யுத்தத்தால், கிளிநொச்சால், தருமபுரத்தால், விசுவமடுவால், சுதந்திரபுரத்தால், எர்ண புதுக்குடியிருப்பால், எர்ணப்பாளையால், மாத்தளனால், முள்ளிவாய்க்காலால், வட்டுவாலால் வந்த ஆட்கள் எல்லாரையும் ஒரு கொஞ்சம் பேரை பிடிச்சி உண்மையிலே இந்த வெளிநாடு அனுப்பி வச்சுருந்தவங்க ஸ்ரீலங்கா இராணுவ அரசு புலனாய்வாளர்கள். அப்போ அவர்கள் இப்போ வந்து என்னன்னு சொன்னால், இப்போ இது தேசிய தலைவருக்கு விளக்கு கொளுத்தும் மூலமாக இப்போ பதினாறு வருஷத்துக்கு பிறகு இப்போ சுவிஸ் நாட்டிலே நாளைய தினம் செய்ய போகின்றார்கள். அதை விட இவங்க இப்போ பதினாறு வருஷம் யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருஷம் யுத்தம் முடிஞ்சு பல விதமாக உழைச்சி பார்த்தார்கள். பல விதமாக இப்போ அவங்களை எப்படி தங்களுக்கு பொருளாதாரத்தை சேர்க்கணுமோ அவ்வாறு புலத்திலிருந்து செயல்பட்டு இப்போ மாவீர துயிலும் இல்லத்தை பிரித்தானியால் அமைச்சு பல கோடிக்கணக்கான சொத்துக்களை அபகரித்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் போன ஆட்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் போன எங்களுடைய மக்கள், போராளிகள் எல்லாம் வந்து இன்றைக்கு வரைக்கும் தாங்கள் சுயமாக நம்ம தங்களோட சொந்த தொழிலாக அமைச்சு வாழ இயலாத நிலைமையில், வெளிநாட்டில் சொந்த வீடு கூட இல்லாத நிலைமையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு போன போராளிகள் மக்கள் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள் இன்றைக்கு வரைக்கும். ஏன்னா கடந்த காலம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் போய் எங்களோட போராட்டத்துக்கு நிறைய உதவி செய்தவங்க. அப்போ எல்லா அர்ப்பணிப்பு மட்டுமில்லை, தங்களோட போட்டிருந்த நகைகளை கூட கடைசி யுத்தத்தில் மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் கலட்டி கொடுத்து எங்களோட போராட்டத்துக்காக உதவி செய்தவங்க இன்றைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமையில் இருக்கிறாங்க. அப்போ எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்பது, தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் போனாக்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை தொ தொண்ணூறாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு போன ஆட்களும் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முதல் போன ஆட்களும் இன்றைக்கு வரைக்கும் பிச்சை எடுக்கிற நிலைமையில் இருக்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு போன வெளிநாட்டில் இருக்கிற வெளிநாட்டுக்கு போன ஆட்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க. அதுக்காக எல்லாரும் இல்லை, தொப்பி அளவான ஆட்கள் போடலாம். இன்றைக்கு சங்கீதன், புலவர் போன்றவர்கள் வந்து அவ இன்றைக்கு வந்து மன்னார் மாவட்டத்தில், வவுனியா மாவட்டத்திலேருந்து வீரச்சாவடைஞ்ச நலண்ண நலனோட பேரை சூட்டி நிற்கிற தயாபரன் ரெஜி கரிஸ்மினி எருணப்பாலையில் போட்டிருக்கிறார். அவர் வந்து இப்போ வீரச்சாவடைஞ்ச நலனோட பேரை சூட்டி நிற்கிறார். அதே மாதிரி இப்போ இருக்கிற சங்கீதன் வந்து உண்மையிலேயே சங்கீதன் இல்லை, அவர் எங்களோட தளபதி சங்கீதனோட பேரை சூட்டி நிற்கிறதாக தகவல். ஆனால் இந்த இவரை வந்து எனக்கு தெரியும். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு நாம் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து நாங்கள் வந்ததுக்கு பிறகு சங்கர் நட நிர்வாகத்துக்கு நிற்க இப்போ சங்கீதன் என்று சொல்லி பேர் சூட்டி நிற்கப்படுற ஆள் வந்து பொல்நாயத்துறை தான். அவர் வந்து பொல்நாயத்துறை நிர்வாகத்துக்கு இருந்த விஷயம்லாம் தெரியும். அதே போன்று இப்போ தும்பன் புலவர், தும்பன் புலவர் வந்து அவற்றை ஹிஸ்ட்ரியே எங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். அவர் வந்து தும்பன் புலவர் என்ற வந்து உண்மையிலே கடப்புலியில் இருக்கக்குள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூதில் ஒரு கொஞ்ச காலம் பொறுப்பாக இருந்தவர். பொறுப்பாக இருந்து அந்த நேரத்தில் தான் அவர் வந்து சில பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டு இயக்கத்தில் சட்டகட்டத்தை மீறி அந்த ஒழுக்கத்தை மீறி செயல்பட்டதன் காரணமாக அவரை ஒரு பனிஷ்மெண்ட்டில் விடப்பட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மன்னார் மாவட்டத்தில் விடத்தீவில் விடப்பட்டு தன்னுடைய காலிலே அவர் சுட்டுற்று பின்னுக்கு வந்தால்தான் அந்த தும்பன் என்ற புலவர் என்ற ஒரு ஆள். அது மட்டும் இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு அவற்றை தில்லு முள்ளு வந்து நிறைய விஷயம் என்னோட கட்சி ரெக்கார்டெல்லாம் இருக்குது என்னட்ட. அவர் என்ன மாதிரி போய் சொல்கிற, என்ன மாதிரி தில்லு முள்ளு காட்டினவர் என்ற விஷயம்லாம் இருக்குது. ஒரு கரும்புலிக்கு நெடுங்கணியில் கரும்புலியில் உறவினருக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி இன்னும் ஒரு மாத காலமாக ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கால பகுதியில் பேய் காட்டிட்டு அந்த கரும்புலி காந்தர்வன் சொல்லி கடப்புலி இதில் வீரச்சாவடைஞ்ச அந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்தில் மூன்று பேர் ரெண்டு பேர் வீரச்சாவர், இன்னும் ஒரு தமக்க இன்னொரு தம்பியாரும் பர்லஸ். அவங்கள வீட்டை போய் பார்த்தா அவங்களுக்கு கிணறு அடித்து கொடுக்குறேன், தொ தொழில் வாய்ப்பு செய்கிறேன்னு சொல்லி போட்டு பேய் காட்டினால்தான் அந்த தும்பன் புலவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இவங்கள் அனைவரும் வந்து இன்றைக்கு புலத்தில் போய் நின்று இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் போனாக்கள் முழுக்க பிச்சை எடுக்கிற கட்டத்தில் இருக்க இவங்கள் இன்றைக்கு வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க. இன்றைக்கு சங்கீதன் என்றவன் ஓடுற வாகனம் கோடிக்கணக்கான பொறுமதியான வாகனம். அது மட்டும் இல்லை, அவங்களோட வீடு வாசல் சொத்துக்கள், இனி இப்போ அவங்க கடைகள் போட்டிருக்கிறாங்க, சொந்தமாக தொழில் அமைச்சிருக்கிறாங்க லண்டனில். அப்போ அவங்க இன்றைக்கு எவ்வாறு அந்த சொத்துக்களை இன்றைக்கு உருவாக்கி எடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருபத்தஞ்சி முப்பது வருஷம் போனவங்களே இன்றைக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு வரையில நிலைமையில் அப்போ இவங்கள் உருவாக்கி எடுத்திருக்காங்கன்னா அவ்வளவும் மாவீரரை போராளிகளை எங்களோட போராட்டத்தை சொல்லித்தான் அவங்க இன்றைக்கு வரையும் உழைச்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களோட குடும்பம் அவங்கள எல்லாம் சொகுசு வாழ்க்கை, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு அதே போன்று உண்மையில் இப்போ சுவிஸ் நாட்டில் இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் அவரை ஃபோட்டோவை காட்டுறேன். இவர் ஆர் அன்னைக்கு விலகு குளத்தை வந்திருக்கிறாங்க. இவங்களோட பின் புலத்தை நாங்கள் பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குது. Wait wait ஆ இந்த பாருங்க, இவர் சுவிஸ் நா சுவிஸ் நாட்டில் இருக்கிற அல்பர்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டு இவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வன்னியில் க கொத்து கொத்தாக ம மக்கள் செத்து கொண்டிருக்கிற வேளையில் யுத்தத்தில் இவரை வடிவாக பாருங்கள். சுவிஸ் நாட்டில் இருக்கிற அல்பர்ட் என்ற ஒரு நபர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய பிள்ளைக்கு வன்னியில் யுத்தம் நடந்து கொண்டிருக்க ஞானஸ்தானம் கொடுத்தவர். ஞானஸ்தானம் கொடுத்து பெரிய பாட்டியே வச்சவர். அங்கே வன்னியில் சனங்கள் செத்து கொண்டிருக்குது ரெண்டாயிரத்தி ஒன்பது. அப்போ போராட்ட சிந்தனையும் இல்லை, தலைவர் சிந்தனையும் இல்லை, போராளிகளும் இல்லை அவங்கள். அப்போ ஜோதிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பது மக்கள் இன்றைக்கி வான் தாக்குதல், கடல் தாக்குதல், த தர தாக்குதல், மக் நெருப்பு மயம் வன்னியில். ஆ சரி, மற்ற இடத்த விடுவோம், மன்னார் தொடக்கம் புதுக்குடியிருப்பு வரைக்கும் விடுவோம், இருணப்பாலை வரைக்கும் விடுவோம். ஆனால் அந்த மாத்தளன் சாலை தொங்கல்லேருந்து வட்டுவால் தொங்கலுக்குள்ளே ஒரு மூன்று கிலோமீட்டர், ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள வித்தியாசம். அப்போ அஞ்சு கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் பார்க்கக்குள்ள வந்து ஒரு கிலோமீட்டர் வராது. கடலுக்கும் இஞ்சால நந்தி கடலுக்கும் இஞ்சால பெருங்கடலுக்கும் அவ்வளவுக்குள்ளேயும் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் செத்து கொண்டிருக்க, இரவு பகல் யுத்தம். ஆ செத்து கொண்டிருக்க இந்த இந்த நபர் தன்னுடைய பிள்ளைக்கு ஞானஸ்தானம் செய்தால்தான் அந்த செக் செக் கலர் ஷர்ட்டோட நிற்கிற இவர் இந்த நபர் இன்றைக்கு வந்துட்டு தேசியம் பெரிய பேச்சாளர் மாதிரி பேசிக்கொண்டு தேசியம் பேசிக்கொண்டு அன்னைக்கு விலகு கொடுத்துருக்கு. ஒவ்வொரு நாட்டிலேருந்து பத்து பத்து பேர் வாங்க, உங்களை தடுக்கலான்றான். ஏன் நீ வல்கட்டாயமாக கூப்பிட்றாய்? உங்களை தடுக்கலாண்டா நீயே வல்கட்டாயமாக கூப்பிட்றியடா. அதே ஒரு முட்டாள்தனமான விஷயம் தானே. ஆ வாங்க வாங்கன்னு சொல்லி அது மக்களில் விருப்பம் தானே. அப்போ நீ சொல்கிற இதை விளக்கு கொளுத்துற இந்த இவர் தான் இந்த செக்கலர் அல்பர்ட் என்ற நபர் சொல்கிறார், ஒவ்வொரு நாட்டிலேருந்து பத்து பத்து பேர் நீங்கள் சுயமாக வரலாம், உங்களை தடுக்கலாண்டு. அதே மாதிரி நான் கேட்குறேன், நீ ஏன் வல்கட்டாயமாக கூப்பிட்ற? நீ விளக்கு கொளுத்துனா உன்னுடைய பிள்ளைகள் மனைவி உனக்கு சேர்ந்த ஆக்களை கொண்டு வச்சு விளக்கு கொளுத்தி போட்டு போ. அல்லது இப்போ இன்றைக்கு உங்கள் உன்னு உனக்கு கொளுத்து, முதல் உன்னுடைய பிள்ளைகளுக்கு கொளுத்து, உன்னுடைய மனைவிக்கு கொளுத்து விளக்கு உயிரோடு இருக்க கொளுத்துனா உனக்கு அதில் தாப்பரியம் விளங்கும். அதை அதே மாதிரி அடுத்து இந்த இருக்கார் உத்தம புத்திரர் குலம் குலமன். இவர் வந்து புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் கந்தசாமி நிம்பராசா ஆகிய நான் ரெண்டாயிரத்தி எட் பதினெண்டாம் பதினெட்டாம் ஆண்டு நான் வேறோட கதைக்கிறேன். நாங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம், எங்களுக்கு க பிரச்சனை இருக்குது, சில இந்த கட்சியை வளர்க்குறதுக்கு சில வேலை திட்டத்தை நீங்கள் செய்யுங்க, பொருளாதார ரீதியான திட்டத்தை செய்யுங்கன்னு சொல்லி சுவிஸில் இருக்கிற ரெண்டு மூணு பேரை வச்சு நான் கதைக்கிறேன். வேறோட வேறு நேரடியாக என்னோட ஒரு ஒன்றரை மணி நேரம் கதைச்சார் இந்த குலம்ன்றவர். இந்த இருக்கார் இவர் தான் சுவிஸில் நிதி பொறுப்பாக இருந்தவர் யுத்த நடைபெறது கொஞ்சம் காலத்துக்கு முதல். அதே குலம் தான் வந்து ஏதோ ஜெயிலில் இருக்கிற ஆட்களை எடுக்கிறதுக்காக நிதி சேர்த்து செயல்படுறேன் எல்லாம் சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இப்போ வேறு வேறு ஜெயிலையும் இருந்து இப்போ சுவிஸ் நாட்டில் இருக்க என்ன விடுதலை புலிகளுக்கு நிதி சேர்த்தன்னு சொல்லி தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டு ஜெயிலில் இருந்து வந்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இப்போ வந்து மீண்டும் தலைவர் இல்லைன்னு சொல்லி கேபியோட நின்று கொண்டு கேபிக்கு ஆதரவாக கேபி சொல்கிற கதையை கேட்டுக்கொண்டு இப்போ வந்து தேசியம் பேசுகிறது. இதுதான் குலம், குலத்தில் இருக்கிற குலம். கேளுங்க, அடே உங்களுக்கெல்லாம் என்ன பைத்தியமாடா? குலமாக இருந்தாலும் சரி, அல்பர்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் யாரா? நீங்கள் விலக கொளுத்துறது உங்களுக்கு போராட்டம் தெரியுமா? வலி தெரியுமா? கஷ்டம் தெரியுமா? துன்பம் தெரியுமா? வேதனை தெரியுமா? ஆ மக்களில் கண்ணீர் தெரியுமா? நீங்கள் என்னதான் புடுங்கினாலும் கடைசி யுத்தத்தில் மக்கள் இருந்து பட்டு வந்த வேதனை தெரிஞ்சால் நீங்கள் இப்படி செயல்பட மாட்டீங்க. சரியா? நாளைய தினம் விளக்கு கொளுத்துறதுக்கு சுவிஸ் நாட்டில் எல்லா மக்களும் எதிர்ப்பை கொண்டாடணும். அங்கே சுவிஸில் விடக்கூடாது. இவ்வாறான கயவர்களை இவ்வாறான கயவர்கள் அனைவரும் வந்து கேபியோட நிற்கின்றார்கள். கேபி யாரு? கேபியை பற்றி சொல்ல வாரம். அடுத்தது இந்த விளக்கு கொளுத்துறதுல நிற்கிற ஆள் இந்த பாருங்க, கொஞ்சம் வெயிட். ஆ இவர் தான் அந்த வெயிட், இந்த கருப்பு சட்டையோட நிற்கிற நிற்கிறார். இவர் கேபிட செயல்பாட்டாளர். இவர் இளங்குட்டு அந்த அறிவுமணி என்றது. சரியோ? இவர் தான் அறிவுமணி என்று சொல்லி எனக்கு இப்போ பேர் வந்திருக்குது. அவர் இந்த அறிவுமணி என்ற நபர் தான் வெயிட் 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 மன்னிக்கோணம், இளங்குட்டுவன். இந்த கருப்பு சட்டை போட்டு நிற்கிற நபர் வந்து அறிவுமணி அல்ல, இளங்குட்டுவன். இந்த படியாக பாருங்கள், இளங்குட்டுவன் என்ற இவர் தான். எப்படி நிற்கிறார் பாருங்க, சீமானுக்கு நிற்கிற பொடிக்காட் மாதிரி நிற்கிற பெரிய சண்டித்தனமான ஆக்கள். இவங்களெல்லாம் இப்போ என்ன அரசாங்கத்தால் ஊக்குவிச்சு போகப்பட்ட ஆக்கள். அரசாங்கத்துக்கு வந்து எல்லா டம்மும் எடுத்து கொடுத்து எல்லாரையும் காட்டி கொடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏர்போர்ட்டால் கொண்டு அனுப்பப்பட்ட ஆக்கள் அந்த இளங்குட்டுவன். இப்போ கேபி ஆதரவோட நிற்கிறார் இவர். கேபி யாரு? கேபி தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்சது பிறகு தனக்கு தானே பட்டம் சூட்டி கொண்டு அடுத்த தலைவர் தான் தான் என்று சொல்லி அன்னையால் நியமிக்கப்பட்டேன்னு சொல்லி அண்ணன் அறிவிச்சேன்னு சொல்லி பேர் சூட்டி வந்தால்தான் கேபி. கேபி நினச்சிருந்தால் இன்றைக்கு வெளிநாட்டில் பிடிபடாமல் இருந்திருக்கலாம். கேபி தான் இப்போ ஆறு கப்பல் அடிபட்டது எங்களுக்கு யுத்த காலத்தில். அவ்வளவும் கப்பலை அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சாமானை அனுப்புகிறேன்னு ஆயுதம் அனுப்புகிறேன்னு சொல்லி அவ்வளோ காசையும் கொள்ளையடித்து கொண்டு வெறும் கப்பலை அனுப்பி அரசாங்கத்துக்கு காட்டி கொடுத்த கேபி. அதே கேபி தான் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டோட வந்து கோட்டபாய மஹிந்த ராஜபக்ச காலத்திலிருந்து பாதுகாப்போடு இருந்து இன்றைக்கும் கிளிநொச்சியில் சுதந்திரமாக அவருக்கு அஞ்சாறு இராணுவ பொடி பொடிக்காட்டு இருக்கிறான் சா இராணுவத்தால் பாதுகாப்பு. அப்போ அவரோட வச்சுக்கொண்டு இராணுவத்தோட இன்றைக்கும் இயங்கி கொண்டிருக்கிற கேபி கேபியில் சொல்ல கேட்டு தான் இவங்க உலக பேரும் இயங்குறாங்க. கேபிஆர் பச்சை துரோகி, ஆ இருக்கிற எல்லாரையும் விட பச்சை துரோகி தான் இந்த கேபி. கேபியில் கதையை கேட்டு. அதே மாதிரி இளங்குட்டுவன் இளங்குட்டுவன் என்ன அறிவுமணி அறிவுமணி என்று சொன்னால் அவர் வந்து உண்மையிலே இயக்கத்தில் இருந்த காலத்தில் அறிவுமணி நிதி பொறுப்பாக இருந்தவர். அப்போ இப்போ நிதியில் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கக்குள்ள கொஞ்சம் வேலை திட்டங்கள் செய்யக்குள்ள வந்து பத்து லட்சத்துக்கு ஒரு சைவரை கூட்டி போடுறது. ஒரு ஒரு அது கணவர் அப்படி செய்து கணவர் குப்பியும் கடிச்சு விசாரணைக்கு வந்தோடனே இப்போ என்ன புதுக்குடியிருப்பில் ஒருவன் இந்திகேன்னு சொல்லி ஒரு ஆள் அவனும் வந்து குப்பியை அடித்து செத்து என்னென்னா நெக்ஸ்ட்டு சோடாக்குள்ளே குப்பியை கலட்டி போட்டு சோடாவோட சேர்த்து குடிச்சிருந்தா அவரும் அப்படி தான் மூவாயிரத்துக்கு ஒரு சைவரை கூட்டி போட்டு முப்பதாயிரம் எடுக்கிற, முப்பதாயிரத்துக்கு ஒரு சைவரை கூட்டி போட்டு மூன்று லட்சம் எடுக்கிற. அப்படி அப்படி அது பிடிபட்டு விசாரணைக்கு வந்தோடனே தானே குப்பி அடித்து செ செத்தது புதுக்குடியிருப்பில் நாங்கள் கண்ட விஷயம். அதே மாதிரி இந்த அறிவுமணி என்ற ஒரு பரதேசி இயக்கத்தில் இருந்த காலத்தில் என்ன செய்திருக்கிறார், பத் அவர் கொஞ்ச நாள் நிதி நிதிக்கு பொறுப்பாக இருந்த ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் நிதி பொறுப்பாக இருக்கிறது தானே. ஐம்பது பேர் நூறு பேருக்கு இல்லை ஒவ்வொரு கம்பெனிக்கு இல்லை ஒரு நிர்வாகத்துக்கு. அப்படி இருக்க இவன் என்ன செய்திருக்கிறான், அந்த அறிவுமணி என்ற நாய் பத்து லட்சத்துக்கு ஒரு சைவரை கூட்டி போட்டு ஒரு கோடி எடுத்திருக்கிறான் நிதி மோசடி. இது பிடிபட்டுட்டு இது பிடிபட்டோன்னு இவரை பிடிச்சி ஜெயிலில் அடைச்சி இந்த அறிவுமணி என்றவரை தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டு பிறகு கடைசி வரைக்கும் ஜெயிலில் இருந்து அந்த கடைசி ஜு முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலிருந்து ஓடி வர கடைசி அந்த ஜெயில் கைதியெல்லாம் திறந்து விட்டது. திறந்து விட்ட பிரகாரம் தான் இவர் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்து சேர்ந்தது. வந்து சேர்ந்தால் இந்த அறிவுமணி என்ற ஒரு நாயும் சேர்ந்து இந்த கேபியோட நிற்கிது. நின்று தான் இப்போ புலவர் சங்கீத நாக்களோட நின்று இப்போ இந்த கங்கணம் கட்டி ஆடிக்கொண்டு நிற்கிறாங்க தலைவருக்கு விளக்கு கொளுத்துறதுக்கு. இதுக்கு அன்பார்ந்த மக்கள், புலத்தில் இருக்கிற மக்கள், நீங்கள் விழிப்பாக இருக்கணும். இவங்களெல்லாம் யார்? இவங்கள் விளக்கு கொளுத்தி இது நடக்கிற விஷயமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வார். உண்மையிலே இந்த சங்கீதன் புலவராக்கள் எல்லாரும் இந்த அறிவுமணி சங்கீதன் புலவர் என்று அழைக்கப்படும் என்ன பேர் தும்பன், வெடிப்புலவர் என்று அழைக்கப்படும் தும்பன், மற்ற அறிவுமணி, இளங்குட்டுவன், குலத்தர், அப்படி என்ன அல்பர்ட் என்ற ஏனைய நபர்கள், மற்ற இன்னும் கள்ள பேர் சூட்டி கொண்டு ஒவ்வொரு தளபதி மாதிரி வீரச்சாவு அடைஞ்சவங்களோட பேர்களை சூட்டி கொண்டு நல்லனோட பேரை சூட்டி கொண்டு ரெஜி நிற்கிற மாதிரி ஒவ்வொருவங்களும் புலத்தில் இஞ்ச வீரச்சாவடைஞ்ச தளபதி மாதிரி பேரை சூட்டி கொண்டு செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள் வருகின்றார்கள். அப்போ இதுக்குள்ளே ஜ ஜனார்த்தன் நிற்கிறார் அவனு கேள்விப்பட்டேன். தயாமோகனும் நின்று பிரிஞ்சிட்டார் அவனு கேள்விப்பட்டேன். இப்போ இவங்கள் இந்த கயவர்கள் எல்லாரும் அரசாங்கத்தால் அனுப்பப்பட்ட ஆட்கள். இவங்கள் கோட்டபாயா மைந்தா இருந்த காலத்தில் உண்மையில் கடும் பிட்டு சகல வேலையும் செய்த. இப்போ ஏன்டா நீங்கள் வேலை செய்யணும் இலங்கை அரசாங்கத்துக்கு? சரி, நீங்கள் கோட்டபாய ராஜ மஹிந்த ராஜபக்சா இருந்த காலத்தில் வந்து உங்களுக்கு இங்கே ஒரு குடும்பத்தை பிடி வச்சுருப்பாங்க, அல்லது உங்களோட வீக் பாயிண்ட்டை வச்சுருப்பாங்க, ஏதாவது வச்சுருந்து உங்களை பிளாக்மெயில் பண்ணி நீங்கள் வேலை செய்ய வைக்கலாம். இப்போ ஆறு அனுர உங்களுக்கு அப்படி வச்சுருக்கா? நீங்கள் ஏன்டா இலங்கை அரசாங்கத்துக்கு விசுவாசமாக இருக்கணும் அல்லது இந்தியா ரோவுக்கு விசுவாசமாக இருக்கணும்? உங்களுக்கு யார்டா கேட்ட தலைவருக்கு உலக குலத்தை சொல்லி உங்களை யார்டா இருக்குன்னு சொல்ல சொன்னது, யார்டா இல்லைன்னு சொல்ல சொன்னது? தயாவரன் சங்கீதனாக்கிட்ட அந்த அறிவு அறிவுமணியாக்கிட்ட கேட்குறேன். அடே, நீங்கள் இயக்கத்திலே ஒழுக்க கேடான ஆக்கள், இயக்கத்திலே நிதி மோசடி செய்து தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஆக்கள், இயக்கத்திலே உங்களை மதிக்காத ஆக்கள், இயக்கத்திலே உங்களை ஒரு கணக்கெடுக்காத ஒரு ஆக்கள். சரி, அன்றைக்கு வந்து சம்பந்தர் கூட்டமைப்பில் சேர்த்து விட்ட சம்பந்தர் என்ன செய்தவர்? சந்திரிக்கா காலத்தில் வந்து போட்டபுர் குண்டு துளைக்காத வாகனம் ஓடி திரிஞ்சால்தான் தொ தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு சம்பந்தர். அதே சம்பந்தரை கூப்பிட்டு அந்த நேரம் விடுதலை புலிகளால் ரெட் மார்க் சம்பந்தர், சுட வேண்டிய ஆள் தான் சம்பந்தர். அவரை கூப்பிட்டு கூட்டமைப்பு தலைமையை கொடுத்தது பிறகு அவர் என்ன சொன்னவர்? விடுதலை புலிகள் அழிஞ்சதுக்கு பிறகு விடுதலை புலிகள் இன்றைக்கு தோற்கடிக்கப்பட்டது பிறகு திருவண்ணாமலைக்கு சுதந்திரமாக போய் வரக்கூடிய மாதிரி இருக்குன்னு அறிக்கப்பட்டால் தான் அவர். அதே டைமில் அவர் பழி வாங்கணும் என்று இருந்தார்கள். அதே மாதிரி தான் இப்போ அரசியல்வாதி மாதிரி முழு பெரும் சகல அரசியல்வாதி மாரும் விடுதலை புலிகளையும் பழி வாங்கணும், விடுதலை புலிகள் போராளிகளையும் பழி வாங்கணும். விடுதலை புலிகள் போராளிகள் ஆயுத ரீதியாக இனி எழும்பக்கூடாது, அரசியல் ரீதியாக எழும்பக்கூடாதுன்றதில் கங்கணம் கட்டி ஆடிக்கொண்டிருக்கிற அந்த அரசியல்வாதி மாரும் தான். அதே மாதிரி இப்போ நீங்கள் புலத்தில் இருக்கிற இராணுவத்தால் அனுப்பப்பட்டு இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கிற சங்கீதம் புலவரப்பல போன்றவர்களும் தான். சரியா? உண்மையான விடுதலை புலிகள் அரசியல்லையும் வளரக்கூடாது, ரா அரசியல் என்ன ஆயுத ரீதியாக வளரக்கூடாது. இனி ஆயுத ரீதியான போராட்டம் இல்லை, அரசியல் ரீதியான போராட்டம் இருக்குது. ஆனால் மக்கள் மத்தியில் உங்களை கொண்டு அரசியல் ரீதியாக உங்களுக்கு செருப்படி வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு புலிகளாகி எங்களுக்கு இருக்குது. நான் உங்களோட அன்பார்ந்த மக்களை, புலம்பெயர்ந்த மக்களே, நீங்கள் சுவிஸ் நாட்டில் இருக்கிற மக்கள், ஏனைய மக்கள், புலம் புலத்தில் இருக்கிற சகல மக்கள்கிட்டையும் நாங்கள் விடுதலை புலிகள் போராளிகளாகிய நாங்கள் தாயத்தில் இருந்து கேட்குறோம். இந்த வலி, சும, வேதனை, கண்ணீரோட கேட்குறோம், தாங்கிலாம் கேட்குறோம். எக்காரணம் கொண்டும் தலைவருக்கு விளக்கேற்ற இடத்துக்கு நீங்கள் போயிலார் இருந்தால் நீங்கள் அவ்வளவு பேரும் எங்களோட அன்னைக்கு மட்டுமில்லை, எங்களோட வீரச்சாவடைஞ்ச ஒட்டுமொத்த மாவீரர்களுக்கும் ஒட்டுமொத்த இன்றைக்கு யுத்தத்தால் கொல்லப்பட்ட மக்களுக்கும் செய்கிற துரோகம் நீங்கள். இதில் நீங்கள் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. நெத்திக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே தான், நீங்கள் மன்னிக்கப்பட மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அன்னையை கிளைம் பண்ணுறதுக்கு? ம் என்ன பிரச்சனை அன்னையை கிளைம் பண்ண? யாரா சொல்கிறோன்னு உங்களை அன்னையை கிளைம் உங்களை யாரா இருக்குன்னு சொல்ல சொன்னது? இருக்குன்னு சொல்லாதங்க, இல்லைன்னு சொல்லாதங்க. உங்களோட வேலையை பார்த்து கொண்டு போய் கொண்டிருங்க. ம் ஆ ரெண்டு தான் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கோம். அதான் இப்போ இந்த நாளைய தினம் இன்னும் ஒரு நாள் இருக்குது. நாளைய தினம் சுவிஸ் நாட்டில் விளக்கேற்ற எந்த மக்களும் அதுக்கு சமூகம் அளிக்கக்கூடாது என்றது தான் எங்களோட கருத்து. ஆனால் நீங்கள் சமூகம் அளிக்கும் பட்சத்தில் அது யூடியூப்பில் வரும், ஃபேஸ்புக்கில் வரும், மீடியாவில் வரும், எல்லாம் வரும். அவ்வளோ பேரையும் போட்டோ எடுப்போம் நாங்கள். அவ்வளோ பேரும் எங்களோட கண்ணுக்கு பதியப்படுவீங்கள். எங்களோட கண்ணுக்கு ஒவ்வொரு போராளி பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் நாங்கள் இருக்கிறோம். எங்கள்கிட்ட அனுமதி கேட்காம வந்த கயவர்கள், கேபியோட நிற்கிற கள்ளர்கள், கேபி என்ன சுகபோக வாழ்க்கை வாழ்கிறான்னு தெரியுமா? ஆ என்ன கர்ணா, என்ன புள்ளியான், கர்ணா புள்ளியான் செய்யாத துரோகம் தான் கேபி செய்தவன். கள்ள நாய் கேபி இன்றைக்கு இத்தனோ கோடிக்கணக்கான சொத்துக்களை புலத்தில் எங்களோட மக்கள் இரவு பகல் பாராது, இரவு குளிர் வெயில் பனி என்று சொல்லி கஷ்டப்பட்டு கையெல்லாம் அந்த குளிருக்குள்ளே வெடிக்க வெடிக்க உழைச்ச மக்கள் அந்த போராட போராட்டத்துக்கு கொடுத்த காசை கப்பல் அந்த என்ன என்ன புலத்தில் சகல சொத்துக்களையும் சேர்த்து அவ்வளோத்தையும் கோட்டாபாய மஹிந்த அரசாங்கத்தில் கொடுத்தால்தான் இந்த கேபி எங்களோட மக்களில் காசை வரிப்பணம் அடுத்தடுத்து போராட்டத்துக்கு அனுப்பின காசு சொத்துக்கள் எல்லாம் கொடுத்து போட்டு வந்து இப்போ சுகபோக வாழ்க்கை, பொம்பளைக்கு பொம்பளை உல்லாச வாழ்க்கை, அவருக்கு கொழும்புல சுகபோக வாழ்க்கை. ஆனால் இங்கே கிளிநொச்சியில் வந்து கொஞ்சம் அனாதை பிள்ளைகளை வளர்க்குற மாதிரி வளர்த்து கொண்டு புலத்திலையும் உருத்திரகுமார் ஆக்களையும் தண்டை கைக்குள்ளே வச்சுக்கொண்டு இந்த சங்கீதம் புலவர் இளங்குட்டுவன் அறிவுமணி ஆக்களை போல கொஞ்சம் பேரையும் வச்சுக்கொண்டு இப்போ தான் தலைவராக போகிறார். கேபி தலைவர் ஆகுனா பிறக்க போகிற குழந்தை கூட மன்னிக்காது கேபியை. அது தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா கேபியாலாம் இந்த கர்ணா புள்ளியான் டக்ளஸை விட துரோகி கேபி. ஏன்னா நீ ஏன் கேபிட்ட என்ன தற்கொலை செய்யக்கூடிய வசதி இல்லையா? கேபி திட்டம் போட்டு தான் பிடிபட்டவன். எங்களோட போராட்டத்தை காட்டி கொடுத்ததும் கேபி. ஆ அன்னை அன்னை சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கப்பல் அனுப்புகிறான், அந்த அனுப்புகிறான், இந்த அனுப்புகிறான், அது வருது இது வருதான்னு சொல்லி ஒவ்வொரு கப்பலையும் பிடி கொடுத்தது கேபி. ஆ இன்றைக்கு கேபி உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கான். எங்களோட மாவீரர்களை இரத்த கண்ணீருக்கு மேலே, எங்களோட மாவீரர்களை சுமந்த தாய்மாற்ற கண்ணீருக்கு மேலேயும், எங்களோட போராளிகள் இன்றைக்கு படுற கஷ்டத்துக்கு மேலேயும், எங்களோட தேசிய தலைவர் லட்சியத்தையும் கொச்சப்படுத்தி வாழ்கிறான் கேபி. கருணா பிள்ளையான் பெரிய துரோகி இல்லை, கேபி படு துரோகி. சிந்திச்சு பாருங்க. ஆ கேபி வெளிநாட்டில் இருக்க எவ்வளோ வசதியாக இருக்க நீ என்ன பிடிபட வேண்டிய ஆளா? திட்டம் போட்டு பிடிபட்டவன் தான் கேபி. ஆ இலங்கை அரசாங்கத்தில் கொண்ட்ரோலுக்கு யுத்தம் முடியும் வரைக்கும் கொண்ட்ரோலுக்கு இருந்து முழுக்க காட்டி கொடுத்து முழு ஆயுதத்தையும் பிடிச்சி கொடுத்து போட்டு கப்பலில் ஒவ்வொரு கப்பலையும் காட்டி கொடுத்து போட்டு கடைசியாக தானாக திட்டம் போட்டு பிடிபட்டவன் தான் கேபி. அதே கேபிக்கு பின்னால் இந்த இந்த அன்னைக்கு விளக்கு கொளுத்துற கொஞ்சம் பரதேசிகள் நிற்கிறார்கள். நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து தப்பே இல்லாது, நீங்கள் யார்கிட்ட இருந்து தப்புனா இனிமேல் நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். இந்த இளங்குட்டுவன், ச புலவர், சங்கீதன், தயாவரன் நலன் என்று சொல்லி நிற்கிற ரெஜி, அது மட்டும் இல்லை இந்த கேபி கேபியோட நிற்கிற இந்த பரதேசி நாய்களுக்கெல்லாம் சொல்கிறேன், குலத்தார் பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் நாங்கள் இருக்கிறோம். எல்லா வித்தியர்களும் தெரியும். இனி மேல் இலங்கை அரசாங்கத்துக்கு எங்களுக்குமான யுத்தம் இல்லை. இனி அப்படித்தான் ஒரு கட்டம் வருமா இருந்தால் கூட இலங்கை அரசாங்கத்துக்கு மீது நாங்கள் ஒரு துளி கூட கோபதாபம் இல்லை எங்கள்கிட்ட. அவங்களால எங்களுக்கு எந்த துன்பமும் இல்லை, எங்களோட மக்களுக்கும் இல்லை, புலத்திலையும் இல்லை. நீங்கள் தேச துரோகிகள், கேடுகட்ட துரோகிகள், உங்களை அழிக்கிறது தான் வேலை. நீங்கள் தாண்டா எங்களுக்கு உங்கள் வெரி சிம்பிள். நாங்கள் லட்சியத்தோடு நிற்கிறவங்களுக்கு நீங்கள் நூறு பேரும் எங்களுக்கு ஒரு ஆளுக்கு சமன். ஆனால் நீங்கள் லட்சியம் இல்லாமல் நிற்கிற நீங்கள் எங்களை ஒரு ஆளை கண்டாலும் நீங்கள் நூறு பேர் என்ன அப்படியே காட்டட்டைக்கிலே செத்துருவீங்க. விளங்கிட்டா? என்ன நாங்கள் லட்சியத்தோடு நிற்கிறோம். இன்றைக்கும் கொண்ட லட்சியம் கொண்டுடாமல் கொள்கை வீரன் காலனுமே எங்களோட தேசிய தலைவரை பணியில் அரசியல்லாம் நிற்கிறோம். இனி ஒரு ஆயுத போராட்டம் இல்லை. ஆனால் இனி ஒரு யுத்தம், இனி ஒரு அழிவு வருமெண்டா உங்களுக்கு எதிராக தான் இருக்கும். அதை நினைச்சுக்கொள்ளுங்க. இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராகவோ ஏனைய நாட்டுக்கு எதிராகவோ இல்லை. நீங்கள் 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 இந்த நாட்டில் வாழ அருகதையற்றவர்கள். இந்த பச்சை துரோகிகள் வாழக்கூடாதுன்றதை நான் இதில் சொல்லிக்கொண்டு இந்த நாளைய தினம் சுவிஸ் நாட்டில் விளக்கேற்ற இருக்கிற அனைத்து கும்பல்களும் தேச துரோகிகளுக்கு பின்னால் உடந்தையாக எங்களோட மக்கள் எவருமே போயிடவேணாம்னு சொல்லி போராளிகளாகிய நாங்கள் தாயத்திலேருந்து மிக வலியோட வேதனையோட அந்த மன வேதனையோட தாங்க முடியாத வேதனையோட உங்களில் கேட்டுக்கொள்கிறோம். புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட நீங்கள் யாருமே க சமூகம் அளிக்க வேண்டாம். வேணுமெண்டா அவங்களோட பெற்றோர் போகட்டும், அவங்களோட உறவினர் போகட்டும், அவ்வளோ பேரும் அவங்க பிறக்க போகிற பிள்ளைகளும் அவனுங்களுக்கு துரோகிகள் தான். அது எங்களோட கண் பார்வையிலேருந்து தப்பே இல்லாது. எங்களோட ஆயுதம் தான் இல்லை, ஆனால் எங்களோட கண் பார்வையிலேருந்து தப்பே இல்லாது. போராளிகளில் கண் பார்வையிலேருந்து இவங்கள் இந்த துரோகிகள் கடைசி வரையும் தப்பு இல்லாது, எங்கேயுமே தப்பு இல்லாது. அதை நீங்கள் வட்டியாக விளங்கி கொள்ளுங்க எங்களோட மக்களே, அன்பார்ந்த மக்களே. நாங்கள் மனவேதனையோட சொல்கிறோம். உங்களுக்கு உண்மையில் இத்தனை எங்களோட மக்களை இழந்து, எங்களை இவ்வளோ இழந்து இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் இவ்வளோ சுமையை இழந்து இன்றைக்கும் எங்களை வடுச்சொல்லோட வாழ்ந்து கொண்டிருக்கோம் நாங்கள் போராளிகள். எங்களைத்தான் நான் மீண்டும் சொல்கிறேன், எங்களை எங்களை நீங்கள் துரோகி என்று சொல்லுங்கள். பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் நாங்கள் செத்து போகிறோம். ஏற்கனவே எங்களோட மாவீரர்களும் விரிச்சவடைஞ்சிட்டாங்க. ஆனால் மாவீரர்களுக்கும் எங்களோட தேசிய தலைவருக்கும் துரோகம் செய்கிறாங்க. நாங்கள் கேட்குறோம், ஆ நீங்கள் இருக்குன்னு சொல்ல தேவையில்லை, உங்களோட பொன்னான வாயால் ஆ இல்லைன்னு சொல்ல தேவையில்லை. இவனை அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இவங்களுக்கு தேவை. இது கேப்பிர கேப்பிர கொன்றோலுக்கு செயல்படுது. கேப்பிர வேலை திட்டம் தான் இந்த வேலை திட்டம். இதுக்கு உடந்தையாக எங்களோட மக்கள் போயிட வேண்டாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த சங்கீதம், புலவர், அறிவுமணி, கள்ளன் அறிவுமணி நிதி பொறுப்பு, நான் சொன்னேன் பத்து லட்சத்துக்கு ஒரு சைவரை கூட்டி போட்டு ஒரு கோடி ரூபாய் எடுத்து தான் இயக்கத்தில் அடப்பட்டால் தான் அந்த அறிவுமணி என்றவன். ஆ இளங்குண்டுவன் அந்த கருப்பு ஜூனி இதோட இருக்க நான் காட்டினா அது கேப்பிட வலது கை. இப்போ ம் அதில் இருக்கிற அல்பர்ட் அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்கள் கொத்து கொத்தாச்சாக தண்டை பிள்ளை ஞானஸ்தானம் கொடுத்து பெரிய பாட்டி வச்சால் தான் நாங்கள்.
ஆ அல்பர்ட் சுவிஸில். ஆ அப்படி இவ்வளவு பேருக்கும் போராட்ட வடுக்களே தெரியாது. இப்போ உழைப்பு உழைப்பு காசு தாங்க. நீங்கள் தலைவனா வர நீங்கள் அடுத்த நிர்வாகத்தை நாங்கள் விடுவோமா? ஆ எஞ்சிய போராளியை நாங்கள் விடுவோமாடா? சங்கீதன் டேய் புலவர், ஆ உங்கள்கிட்ட கேட்குறேன். டே இலக்குண்டுவன், ஆ அறிவுமணி, ஆ அறிவுமணி அது, ஆ உங்கள்கிட்ட கேட்குறேன் நான். குலத்த குலத்தார் உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் மீண்டும் வர நாங்கள் விடுவோமா? நீங்கள் அங்கே தான் இதண்டல, அங்கேயும் உங்களுக்கு செருப்படி இருக்குது. ஆனால் தாயத்திலேருந்து வர நாங்கள் விடுவோமா? எத்தனாயிரம் போராளிகள் நாங்கள் இன்றைக்கு இருக்கோம். பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் இருக்கோம் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு தாயத்திலையும் புலத்திலையும். அதோட ஏனைய போராளிகள் இருக்கோம். ஏனைய நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீர செல்வங்களில் பெற்றோர் எங்களோட நிற்கிறாங்க. எடுங்கடா பார்ப்போம், ஒரு ஆயிரம் மாவீர பெற்றோர் எடுங்கடா பார்ப்போம். நீங்கள் ஆ காசை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து உங்களுக்கு காசுக்கு விலைக்கு போ வாராங்களாண்டு மாவீரர்கள் போராளிகள் வருவாங்கடா. அது ஒரு கொஞ்சம் பேர் வருவாங்களா, அது கொள்கை இல்லாத உங்களை மாதிரி கலசரையில் வருவாங்க. உண்மையான கொள்கையோடு இருக்கிறவன் பிச்சை எடுத்தாலும் வர மாட்டான். ஆ அது தெரியுமாடா உங்களுக்கு என்று சொல்லிக்கொண்டு இந்த புலவர், அறிவுமணி, குலத்தர், இளங்குண்டுவன், மற்றது அதுக்குள்ளே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அனைவரும், அந்த அல்பர்ட், அனைவருக்கும் சொல்கிறேன், உங்கள் உங்களோட பிள்ளைகள், உங்கள் உங்களோட குடும்பம் எல்லாம் இன்றையிலேருந்து நாளைக்கு தினத்திலேருந்து நீங்கள் விளக்கு கொளுத்தி எங்களோட தேசிய தலைவருக்கு இருந்தால் நாங்கள் இங்கேருந்து உங்களோட பேர் பட்டியலோட துரோகப்பட்டம் நாங்கள் இங்கேருந்து சூட்டுவோம். விளங்கிட்டா? எல்லாருக்கும் இப்போ சொல்லியிருக்கு, உலகெங்கும் வாழ்கிற போராளிகள் இந்தியா எல்லா நாட்டிலேருந்தும் உங்களுக்கு உங்களோட குடும்பத்தோட பேர் துரோக பட்டியல் சூட்டுவோம். ஆ கேபி செய்த துரோகம் காணாமல் போராட்டத்தை அழித்து எங்களோட போராளிகள் நடுத்தருவாய்க்கு இந்த நிலைமைக்கு ஆகிட்டு இப்போ கேபியோட சேர்ந்து கங்கணம் காட்டுறீங்க. கங்கணம் காட்டி ஆடுங்க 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 ஆடுங்க. ஆனால் மிக மிக விரைவில் உங்களுக்கு பதில் வரும் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு இந்த நேரலையிலிருந்து மீண்டும் ஒரு நேரலைக்கு வருகின்றேன். இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.